JK YouTube.
ஆமாம், அதான உண்மை. உங்களுக்கு தெரியும், அதானி துறைமுகத்தில் பல டன் போதைப் பொருள்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. என்னைக்கு நம்முடைய துறைமுகங்கள், ரயில்கள், விமானங்கள் தனியாருக்கு ஒன்றிய அரசு நேரு காலத்திலிருந்த அரசுடைமை ஆக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டதோ அன்றையிலிருந்து தனியார் முதலாளிகள் அரசு ரயிலை பயன்படுத்தி, அரசு விமானங்களை பயன்படுத்தி, கொரியரை பயன்படுத்தி, அரசு நம்முடைய கப்பல்களை பயன்படுத்தி, படகுகளை பயன்படுத்தி இன்றைக்கு அந்த தனியார் போர்ட்டுக்கு வந்து, தனியார் விமான நிலையத்திற்கு வந்து, பார்சல் கொரியர் பார்சல் சர்வீஸ்க்கு வந்து நாடு முழுவதும் விநியோகம் செய்யப்படுகிறது. நம்முடைய காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை இந்தியாவிலேயே உலகளாவிய ஒரு புகழ்பெற்ற காவல்துறை. ஆனால் இவர்களுக்கே இன்னைக்கு சில கஞ்சா வியாபாரிகள், அபின், ஹெராயின், இந்த போதை, அதேமாதிரி உங்களுக்கு தெரியும் இந்த மெடிசன், உயிர்காக்கும் மருந்துகளை கொண்டு இன்றைக்கு போதையை தலைக்கு மேலே அவன் தன் சுயநிலைவை இழக்கின்ற அந்த மருந்துகளோடு போதை கலப்பட, இதெல்லாம் இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகமாச்சு. ஆக நம்ம தமிழ்நாடு காவல்துறையை கண்ணில் விரல விட்டுட்டு இங்கே சர்வசாதாரணமாக இந்த போதைப் பொருள் மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, பள்ளிகளுக்கு, கல்லூரிகளுக்கு, நாங்கள் நடுநிலைப்பள்ளி, துவக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரிகள் எல்லா இடங்களையும் சரளமாக கிடைக்குது. இப்போ நீங்கள் பத்திரிகை நண்பர்கள் சொல்லுங்கள், இங்கே சேலம் மாநகரத்தில் அப்படி எதுவுமே நடைபெறல, இங்கே எங்கேயுமே போதை கிடைக்கல அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? நேற்றுக்கு தருமபுரிக்கு போயிருந்தோம் தான். நேற்றுக்கு அங்கே எங்கள் கட்சி நிர்வாகிகள் யார் யார் எந்த இடத்துல எங்கே விற்கிறாங்க அப்படின்றத டீட்டெயில்ஸாக கொடுத்தாங்க. இதை வந்து காவல்துறை உதவியாளர்களுக்கு அனுப்பி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. போன வாரம் நான் போனப்ப. ஆனால் அவன் இன்னும் வித்துக்கிட்டு தான் இருக்கிறானா, இன்னை வரைக்கும் வித்துக்கிட்டு இருக்கானா. அப்போ இது யாருடைய துணையோடு நடைபெறுது? அப்போ ஒரு சில காவல்துறையில் இருக்கிற கருப்பு ஆடுகள், உங்களுக்கே தெரியும், சில காவலர்களை கூட இந்த கஞ்சா போதையில கைப்பற்றிருக்காங்க. நேற்றுக்கு ஒரு செய்திங்க, காவல்துறை காவல் நிலையத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க பத்திரிகை நண்பர்கள், காவல் நிலையத்தில் உட்காந்துருக்கிறான். காவல் நிலையத்துக்கு போறவங்ககிட்ட அழகாக அவன் தன்னுடைய இன்னரில் எடுத்து கஞ்சா போட்டல் தான் உள்ள நிறுத்துறான். அதை ஒரு தொலைக்காட்சி ரெட் மார்க் பண்ணி, அதுவும் சேலத்தில் தானே சிறையில். அப்புறம் பாருங்க, இது என்ன அநியாயம் நேத்திக்கு. அதை நீங்கள் பத்திரிகை ஊடகங்கள் வெளிக்காட்டுறீங்க. அப்போ தப்பு செஞ்சுட்டு தான் சிறைக்கு போகிறான். வழக்கறிஞர் பெருமக்கள்லேருந்து, காவல்துறையிலேருந்து, சிறை காவலர்லேருந்து, சமூகத்தில் மதிக்கத்தக்க மருத்துவர்கள்லேருந்து எல்லாருக்கிட்டையும் சகஜமாக இதை கிடைக்குதுன்னா இதை கட்டுப்படுத்த வேண்டிய, மட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறை எந்த அரசியல் தலையீடுகளும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான குற்ற வழக்கில் ஈடுபடுறவனை விடுதலை செய்யுங்க, விட்டுருங்க, கேஸ் வேண்டாம், பாவம், அந்த பாவம் பார்க்கவே கூடாது. இந்த சமூகமே சீரழிவதற்கு அடிப்படை காரணம் இந்த போதை தான். எல்லா விதமான குற்றங்களுக்கும் தாயா அமைவது இந்த போதை தான். கஞ்சாவில் தொடங்கி இன்னைக்கு நம்முடைய அரசாங்கத்தை நாங்கள் சொல்றோம், அந்த டாஸ்மார்க் இழுத்து மூடுங்கன்றோம். குடி குடியே கெடுக்கும், குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. இது வந்து ஒவ்வொரு பாட்டிலையும் அச்சடிச்சு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு அப்புறம் தமிழ்நாடு அரசு டாஸ்மார்க்கில் நீங்கள் விற்பனையை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஐஏஎஸ் படித்த, ஐபிஎஸ் படித்த அதிகாரியை கூட்டு ரெவ்யூ மீட்டிங் நடத்துகிறாங்க.
இது தீபாவளிக்கு என்ன டார்கெட் 500 கோடி, பொங்கலுக்கு 500 கோடி டார்கெட் வைக்குது. இது எவ்வளவு பெரிய கொடுமை. ஆக கண்டிப்பாக இது எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். இங்க வந்து பூரண மதுவிலக்கு, ஒரு சொட்டு மது இல்லாத, கஞ்சா இல்லாத, போதை இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களை நாம் காக்க முடியும். அடுத்த இளைய தலைமுறையை காக்க முடியும். அந்த இளைய தலைமுறை தங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையரை கவனிக்க முடியும், குடும்பத்தை காப்பாற்ற முடியும். இன்னைக்கு குவார்டர் குடிக்க, ஆஃப் குடிக்க, கஞ்சா குடிக்க, கள்ள தூக்கி போட்டு அப்பாவை கொல்றான், அம்மாவை கொல்றான், வயசான பாட்டியை கொல்றான். இதெல்லாம் அநியாயம் அக்கிரமம் நடந்துகிட்டு தானே இருக்கு. இதையெல்லாம் முடிவு கட்டணும்னா இது முற்று முதலுமாக அழித்து துடைத்தெறியப்பட வேண்டும் என்பதுதான் எமது கட்சியினுடைய நிலைப்பாடு. இதற்காக விரைவில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னெடுக்க இருக்கிறது. ஒரு சில காவல்துறை, உளவுத்துறை நேர்மையான அதிகாரிகிட்ட எங்கெங்க விற்குதுன்னு டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி நான் கொடுத்துக்கிட்டு வரேன். கடந்த வாரம் கூட காவல்துறையினுடைய சட்ட ஒழுங்கு டிஜிபி, ஏடிஜிபி, காவல்துறை உளவுத்துறை தலைவர் போன்றவர்களை சந்தித்து நான் தமிழ்நாட்டில் நடக்கின்ற பிரச்சனைகள் இதையெல்லாம் குறித்து விரிவாக உங்ககிட்ட தகவல் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒரு 10-15 நாள் இந்த மழைக்காலம் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக இது ஊரி கடுமையான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அப்படி அந்த கால அவகாசத்திற்குள் இது எல்லாம் கைப்பற்றப்பட்டு நான் யார் யார் எங்கெங்க விற்கிறான்னு பேர் பட்டியலோட கொடுத்துருக்கேன். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் தமிழக வாழ்வுரிமை கட்சி காவல்துறை துணையோடு விற்கிற அந்த அதிகாரிகள், அந்த சப்டிவிஷனுடைய டிஎஸ்பி, அந்த இன்ஸ்பெக்டர்ஸ், சப் இன்ஸ்பெக்டர், அந்த டிஸ்ட்ரிக்டோட எஸ்பி போன்ற சென்னை, இது நம்முடைய சேலம் போன்ற மாநகர ஆணையர் போன்ற அலுவலகங்கள் முன்பாக எமது கட்சி இதற்காக என்று மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை சேலத்தில் பத்திரிகை ஊடக நண்பர்கள் வாயிலாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.